சுமார் மூஞ்சி குமார பொழக போறோம். அந்த சத்தத்தை கேக்குறியாமா நீ?
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
இல்ல, இப்போ சுமன் சி ராமன் பேசுறது, ராமசாமி மெய்யப்பன் பேசுறதுல வந்து ஒரு விஷயம் வந்து அவங்க புரியாமையே இந்த விவாதத்தை எடுத்துன்னு போறாங்க.
இது பாருங்க, சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
நீங்க சமஸ்கிருதத்துக்கு நிதியை கொடுங்க, கொடுக்காம போங்க.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
எங்களுக்கு ஏன் நிதியை கம்மியா கொடுக்குறீங்கன்னு தானே கேள்வி.
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க அங்க 10 யூனிவர்சிட்டி, எங்களுக்கு 10 யூனிவர்சிட்டி திறந்து விடுங்க, நிதி கொடுங்க, யார் வேணாம்னு சொன்னா.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சார் இருங்க சார், இருங்க வர, இருங்க வர. சுமன் நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, ஒரு நிமிஷம் நீங்க அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் இல்ல அவரு குறுக்கிடுறாரு.
பொறுமையா பொறுமையா பேசலாம்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு மாநிலத்துல ஒரு மொழிக்கு நிதியை ஏன் கம்மியா கொடுக்குறீங்க கேட்டா, அங்க 5 யூனிவர்சிட்டி, எங்களுக்கும் 10 யூனிவர்சிட்டி தராங்க, காலை நிதி கொடுங்க, யார் வேணான்னு சொன்னா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்க முடியாதுன்னு இந்த நாட்டுடைய கல்வி அமைச்சர் பேசுறாரு. ஏத்துக்கிட்டா தான் நிதி கொடுப்பேன்னு சொல்றாரு. நீங்க அதை கேட்கறதுக்கு யாரும் ஏன் கோர்ட்டுக்கு போலன்னா என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, கேள்வி கேட்டு இருக்கோம். நாடாளுமன்றத்தில் முடிவு வரலைன்னா எங்க போகணும்னு எங்களுக்கு தெரியும்.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ரெண்டாவது இவர் என்ன சொல்றாரு, 18 வருஷம் வந்து கூட்டணியில இருந்து என்ன பண்ணீங்கன்னு. ராமசாமி மெய்யப்பனுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துற, சென்னை மெட்ரோ ரயில் கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
சேது சமுத்திர திட்டம், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து, தமிழ் செம்மொழி உயராய்வு நிறுவனம், திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம், ஒகேனக்கல் கூட்டு நிறுவனம். செல்லண்ணா, ராமசாமி ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் இந்த மாதிரி கத்துனால நான் விட மாட்டேன்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
நான் திரும்ப
இல்ல, நீங்க மெதுவா பேசினாலே எல்லாருக்கும் கேக்கும்.
நான் என்ன என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்க, பதில் சொன்னா உள்ள எதுக்கு குறுக்க வரீங்க?
மெதுவாவே பேசுங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அப்ப உள்ள மக்கள் கிட்ட போய் சேர முடிவு பண்றீங்களா? உங்க டேன் வரும்போது குறிச்சு வச்சு சொல்லுங்க.
அவர் பேசும்போது எதிர்கருத்து இருக்கும்போது நீங்க குறுக்கிட்டீங்க இல்லையா, அது மாதிரிதான் அவரும் குறுக்கிட விரும்புறாரு. சொல்லுங்க.
அப்படி அவர் குறுக்கிட்டாருன்னா அடுத்தது நான் குறுக்கிடுவேன்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான், இப்பெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
அதையும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இல்ல, 18 வருஷம் இருந்து நாங்க என்ன சென்ன பண்றதுக்கு ஒரு பட்டியல் இருக்கு. அதுல நான் சிலதை வாசிச்சிருக்கேன், திரும்ப நான் வாசிக்கிறேன்.
உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அதுக்கு அடுத்தது வந்து டீலிமிட்டேஷனை பத்தி சகோதரர் என்ன பேசுறாரு, அன்னைக்கு 2001ல ஏன் கேட்கல, 2006ல ஏன் கேட்கல? இதுதான் இவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையே.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
மோடியும் அமித்ஷாவும் இந்த நாட்டை ஆள வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடாளுமன்றத்துல எத்தனை மசோதாக்கள் விவாதத்துக்கு அப்புறம் நிறைவேற்றப்பட்டது, எத்தனை மசோதாக்கள் உங்க இஷ்டத்துக்கு நிறைவேற்றுனீங்க?
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான். என்னடா
வழக்கமா யாராவது இந்த மாதிரி ஓடி வந்தா கதவு திறந்து காமெடி ஆக்கிடுவாங்க.
அது காமெடி இருக்குடா, நான் ஹீரோடா.
திரு சுமந்த், நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த விவகாரங்கள்ல மும்மொழி விவகாரம், தொகுதி மறுசீரமைப்பு, இது போன்ற விவகாரங்கள்ல திமுக வர்சஸ் பாஜக என்பது கூர்மை அடைகிறதா அல்லது கூர்மைப்படுத்தப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். சொல்லுங்க தொடர்ந்து.
உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. சொல்லு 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 சொல்லு.
இருவருக்கும் அது வசதியாக இருப்பதால் கூர்மைப்படுத்தப்படுகிறது. இரு தரப்பும் அது கூர்மைப்படுத்துறாங்க அப்படிங்கறதா என்னுடைய கருத்து.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
அடிப்படையா வந்து இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சட்ட ரீதியாக எந்த கட்டாயமும் கிடையாது.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் 1968 நாங்க இதை ஏத்துக்கல, இனிமேலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. சோ இதை வந்து அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக வேண்டிய, ஏன்னா கட்டாயம் கிடையாது, it is not mandatory.
இந்த 4 பேரு 4 விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தானா? நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீங்க பொழகிற.
எங்க சிக்கல் வருகிறது என்றால் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது அதற்கு நாம் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
கட்டாயமாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சட்டம் கிடையாது. இது வந்து ஒரு பாலிசி, இது வந்து ஒரு லா கிடையாது.
சரி சரி.
தமிழ்நாடு முதல் நாளிலிருந்து கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரை அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டது இல்லை. இது ஏன் மக்களிடம் தெரிவிக்க கூடாது?
பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
நாங்கள் இருமொழி கொள்கையை நாங்கள் தொடர்வோம், அவ்வளவுதான். கட்டாயப்படுத்துறதுக்கு பாஜகவாலையும் முடியாது, அவங்களுக்கும் தெரியும் இது. மாநில அரசுக்கும் தெரியும் அவங்களால கட்டாயப்படுத்த முடியாது. ஆனாலும் மக்களிடம் இதை தெரிவிக்கல.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
பட்ஜெட் அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்க? இந்த 2000 கோடி நீங்க கொடுக்கலன்னா கூட நாங்க செலவழிச்சுக்கிறோம்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்ப அத்தோட அந்த மேட்டர் ஓவர். இப்ப வந்து அந்த பணத்தை பெறுவதற்கு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் இந்த பணம் எங்களுக்கு வர வேண்டும், மத்திய அரசு தவறாக எங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கலன்னு சொன்னா முடிஞ்சது.
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
அந்த பணத்தை பெற்றுக்கொண்டா முடிஞ்சு போச்சு. சோ இந்த மும்மொழி கொள்கையை மத்திய அரசால் திணிக்க முடியாது.
இல்ல, அப்படி அந்த நிதியை பெற்றுக்கொள்வது, நீதிமன்றத்திற்கு சென்று அதை பெறுவது என்பதை ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டுமா?
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
ஒவ்வொரு ஆண்டு இல்லைங்க, ஒரு ஆண்டு வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் அது பிரசிடென்ட் ஆயிரும்ல, எப்படி பிடிக்க முடியும்? ஒரு வாட்டி தாங்க செய்யணும். இப்ப ஏற்கனவே அதுக்கு பட்ஜெட் அலோகேஷன் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய பட்ஜெட்ல சென்ற வாரம் வந்து அதுக்கு அந்த 2100 கோடி நாங்க கொடுத்துடுறோம்னு மாநில அரசு அறிவிச்சிருச்சு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இப்போ அதனால வந்து இப்போ பாதிப்பு அப்படிங்கிறது உடனடியா இல்லை. இப்ப என்ன பண்ணணும்? நீதிமன்றத்துக்கு போய் எங்களுக்கு அந்த 2150 கோடியை கொடுங்கன்னு வாங்கணும். ஒண்ணு.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ரெண்டாவது, இந்த சமஸ்கிருதத்துக்கு பணம் கொடுக்கப்படுகிறது. ஆக்சுவலா 2004லிருந்து 2013 வரை, 12-13 வரை இந்தியால கிட்டத்தட்ட 6 புது சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
6 சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி. இதை தவிர சென்ட்ரல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி 3 இருக்கு. இப்போ 2004ல இருந்து 2012-13 வரைக்கும் யாரு மத்தியில ஆட்சியில் இருந்தாங்கிறத நீங்க போய் பாத்துக்கலாம்.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
அப்படி யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா நான் இந்த லிஸ்ட் ஆஃப் யூனிவர்சிட்டிஸை நான் படிச்சிடுறேன். 2001ல, சாரி 2005ல உத்தராகண்ட் மாநிலத்துல ஒண்ணு திறந்தாங்க, Uttarakhand Sanskrit university, Sri Somnath Sanskrit university Veraval, Maharishi Panini Sanskrit exam Vedic Vishwavidyalaya Ujjain, Karnataka Sanskrit university Bengaluru, Kumar Bhaskar Varma Sanskrit ancient studies university Assam.
okay, சரி.
நான் இது போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து திறக்கப்பட்டது.
அடேங்கப்பா, இதுவரையா?
நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த நிதி தமிழுக்கு கம்மியாக கொடுக்கப்படுகிறது, தெலுங்குக்கு குறைவாக கொடுக்கப்படுகிறது என்றால், சமஸ்கிருதம் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் 3 பல்கலைக்கழகங்களை மத்திய அரசு நடத்துது.
நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அது ஏன் நடத்துது? இப்போ திமுக ஆட்சி காலத்திலிருந்து அதை மூட மூட சொல்லி இருக்கலாம், மூட சொல்லல. இன்ஃபேக்ட் அந்த காலகட்டத்தில் தான் 6 புது பல்கலைக்கழகங்கள் மத்தியில் இவங்க ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது திறக்கப்பட்டது.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
சோ மத்திய அரசில் அவங்க இடம் பெறும் போது அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? செத்து போன மொழி தானே சொல்றாங்க, செத்து போன மொழிக்கு எப்படிங்க நிதி ஒதுக்க முடியும், நாங்க தடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸை மூடணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கலாமே, ஒரு போராட்டம் நடத்தி இருக்கலாமே.
என்ன அறிவு கிட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
சோ அதிக அளவுல பல்கலைக்கழகங்கள் இன்ஃபேக்ட் 2018க்கு அப்புறம் 3 தான் வந்திருக்கு. சாரி, 2015க்கு அப்புறம் 3 தான் வந்திருக்கு இந்த 10 வருஷத்துல. அந்த 10 வருஷத்துல 6. சோ இது வந்து இந்த சமஸ்கிருதத்துக்கு எதற்காக அதிக நிதினா, மாநில அரசுகள் தங்கள் மாநிலங்களில் எந்த மொழி அவர்கள் பேசப்படுகிறதோ அந்தந்த மாநிலங்கள் மாநில அரசும் செலவழிக்கும்.
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
ஆனால் சமஸ்கிருதத்துக்கு அந்த மாதிரி செலவழிக்கிறதுக்கு எந்த மாநிலமும் இல்லை. Though Sanskrit is second language in 2 states, 2 மாநிலங்களில் அது ஒரு அலுவல் மொழியாக அபிஷியலா இருக்கு.
எது என்னையா பயமுறுத்துற?
I think உத்தராகண்டும் வேற ஏதோ ஒரு மாநிலத்திலையும்.
இல்ல, அதுதான்
ஆனாலும்
மொழி அரசியல் என்று பேசும்போது அதற்கான உதாரணங்களாக அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. என்ன, ஒரு தென்னிந்திய மொழிகளுக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல, குஜராத்தியாக நான் இருக்கிறேன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நிர்மலா சீதாராமன் இருக்கிறார் என்ற உதாரணங்களை சொல்வது போல நிதி ஒதுக்கீடு என்பதை ஒரு உதாரணமாக இவர்கள் சொல்றாங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இதை எதற்கு இது இஷ்யூ ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்களால கட்டாயப்படுத்த முடியாது.
சூப்பர்.
நாம் கட்டாயமா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கட்டாயம் இல்லை. இந்த பணம் தான், இந்த 2100 கோடி தான் இப்போ பிரச்சனையா நிக்குது.
மூடிக்கு போனா என் புண்ணாக்கு.
அதுக்கு ஏற்கனவே நம்ம ப்ரொவிஷன் பண்ணிட்டோம். கோர்ட்டுக்கு போட்டு ஏன் நீதிமன்றத்துக்கு இது வரைக்கும் செல்லவில்லை? சரி, கரெக்ட், போராட்டம் பண்ணணும், மக்களுக்கு கொண்டு போய் இந்த செய்தியை சொல்லணும், எல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஏன் இதுக்கு நீதிமன்றத்துக்கு போகல?
அப்படி சொல்ற என் செயலாளரே.
இது இன்று நாள் வரை இந்த 2150 கோடி நீங்கள் கொடுக்க வேண்டும், இது எங்களுக்கு, இது சமக்ர சிக்ஷாக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இது தமிழ்நாட்டுக்கு செய்யப்படும் அநீதி, இதை எங்களுக்கு வழங்கிதான் ஆக வேண்டும் மத்திய அரசு ஏன் போகல?
இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு 5 நாளைக்கு என் கண்ணில் படாம ஓட்டுடு. போன் பண்ணி என் கோபம் தணிந்ததுக்கு அப்புறம் வா. போல.
அது ஒண்ணு எனக்கு புரியல. அதை போயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. மும்மொழி கொள்கை அவசியம் இல்லை.
காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா.
அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயமும் இல்லை. இது ஏன் இரு தரப்பும் மக்களிடம் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறது தான் எனக்கு புரியல.
ஓகே,
அதிகமா பேசினா செருப்பால அடிப்பேன்டா. மாப்ள, இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
திரு மதிவாணன்,
இதுக்கு மேல நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்துல இறங்கிட்ட வேண்டியதுதான்.
இல்ல, இப்போ சுமன் ஸ்ரீராமன் பேசுறது, ராமசாமி மெய்யப்பன் பேசுறதுல வந்து ஒரு விஷயம் வந்து அவங்க புரியாமையே இந்த விவாதத்தை எடுத்துன்னு போறாங்க.
இது பாருங்க, சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா,
நீங்க சமஸ்கிருதத்துக்கு நிதியை கொடுங்க, கொடுக்காம போங்க.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
எங்களுக்கு ஏன் நிதியை கம்மியா கொடுக்குறீங்கன்னு தானே கேள்வி.
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க அங்க 10 யூனிவர்சிட்டி, எங்களுக்கு 10 யூனிவர்சிட்டி திறந்து விடுங்க, நிதி கொடுங்க, யார் வேணாம்னு சொன்னா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சார் இருங்க சார், இருங்க வர, இருங்க வர. சுமன், நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல. ஒரு நிமிஷம் நீங்க அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் இல்ல, அவரு குறுக்கிடுறாரு.
பொறுமையா பொறுமையா பேசலாம்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு மாநிலத்துல ஒரு மொழிக்கு நிதியை ஏன் கம்மியா கொடுக்குறீங்க கேட்டா, அங்க 5 யூனிவர்சிட்டி, எங்களுக்கும் 10 யூனிவர்சிட்டி தராங்க, காலை நிதி கொடுங்க, யார் வேணான்னு சொன்னா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்க முடியாதுன்னு இந்த நாட்டுடைய கல்வி அமைச்சர் பேசுறாரு. ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்பேன்னு சொல்றாரு. நீங்க அதை கேட்கறதுக்கு யாரும் ஏன் கோர்ட்டுக்கு போலன்னா என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, கேள்வி கேட்டு இருக்கோம். நாடாளுமன்றத்தில் முடிவு வரலைன்னா எங்க போகணும்னு எங்களுக்கு தெரியும்.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ரெண்டாவது இவர் என்ன சொல்றாரு, 18 வருஷம் வந்து கூட்டணியில இருந்து என்ன பண்ணீங்கன்னு. ராமசாமி மெய்யப்பனுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துற, சென்னை மெட்ரோ ரயில் கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
சேது சமுத்திர திட்டம், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து, தமிழ் செம்மொழி உயராய்வு நிறுவனம், திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம், ஒகேனக்கல் கூட்டுக்குடி நிறுவனம். செல்லண்ணா, இதான் உங்களுக்கு ராமசாமி, ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் இல்ல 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 இல்ல, இந்த மாதிரி கத்துனால நான் விட மாட்டேன்.
சரி சரி, இல்ல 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 இல்ல
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
நான் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவேன், இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவேன், இருங்க.
இல்ல இல்ல, இப்ப யாரும் குரலை உயர்த்தி பேச வேண்டிய அவசியம் இல்ல.
இல்ல இப்ப என்ன இல்ல,
இல்ல, நீங்க மெதுவா பேசினாலே எல்லாருக்கும் கேட்கும்.
நான் என்ன கேட்டேன், என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்க, பதில் சொன்னா உள்ள எதுக்கு குறுக்க வரீங்க?
மெதுவாவே பேசுங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அப்ப உள்ள மக்கள் கிட்ட போய் சேர முடிவு பண்றீங்களா? உங்க டேன் வரும்போது குறிச்சு வச்சு சொல்லுங்க. அடுத்தது
இல்ல, அவர் பேசும்போது எதிர்கருத்து இருக்கும்போது நீங்க குறுக்கிட்டீங்க இல்லையா, அது மாதிரிதான் அவரும் குறுக்கிட விரும்புறாரு. சொல்லுங்க.
இல்ல, நீ அப்படி அவர் குறுக்கிட்டாருன்னா அடுத்தது நான் குறுக்கிடுவேன்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
அதையும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இல்ல, 18 வருஷம் இருந்து நாங்க என்ன சென்ன பண்றதுக்கு ஒரு பட்டியல் இருக்கு. அதுல நான் சிலதை வாசிச்சிருக்கேன், திரும்ப நான் வாசிக்கிறேன்.
உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அதுக்கு அடுத்தது வந்து டீலிமிட்டேஷனை பத்தி சகோதரர் என்ன பேசுறாரு, அன்னைக்கு 2001ல ஏன் கேட்கல, 2006ல ஏன் கேட்கல? இதுதான் இவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையே.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
மோடியும் அமித்ஷாவும் இந்த நாட்டை ஆள வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடாளுமன்றத்துல எத்தனை மசோதாக்கள் விவாதத்துக்கு அப்புறம் நிறைவேற்றப்பட்டது, எத்தனை மசோதாக்கள் உங்க இஷ்டத்துக்கு நிறைவேத்துனீங்க?
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.